அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ரவை உப்புமா சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரவை உப்புமா அப்படின்னு சொன்னாலே பலருக்கும் அலர்ஜி தான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதுக்கு காரணமே இல்லாமல் பெரும்பாலானவங்க ரவை உப்புமாவை வெறுக்கிறாங்க. ரவை உப்புமாவில் உள்ள நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரவை உப்புமாவில் கார்போஹைட்ரேட் நிறைந்தும் கொழுப்பு சத்து குறைஞ்சும் காணப்படுது. இதை குறைவாக சாப்பிட்டாலே போதும், நீண்ட நேரத்துக்கு பசியே எடுக்காது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த ஆற்றல் மூலமாக இருக்குது. கார்போஹைட்ரேட் நிறைந்த ஒரு உணவாக இந்த ரவா இருக்குது. இந்த ரவையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உப்புமாவை கம்மியாக சாப்பிட்டாலே நிறைவான சாப்பிட்ட ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். உடல் எடை குறைக்கிற முயற்சியில் இருக்கிறவங்க இந்த ரவா உப்புமாவை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டால் உடல் எடையை குறைச்சிருவாங்க. என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் இந்த ரவாவில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். Vitamin B complex, vitamin E, carbohydrate, protein, நார்ச்சத்து, பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, மெக்னீசியம், இவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இந்த ரவாயில் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரவா வந்து உடலில் சேருகின்ற கொட்டை கெட்ட கொழுப்பை குறைச்சிரும். நல்ல ஆரோக்கியமான கொழுப்பு உடலில் சேர்ந்துரும். இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் அடங்கியிருக்கு.